சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய இஷாவுடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். கபருடைய வாழ்க்கை, அந்த கபருடைய வாழ்க்கையிலே நாம் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு உண்டான சில நிகழ்வுகளை ஹதீதுகளின் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த மையத்துக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேளுங்கள். அடுத்து சொன்னாங்க, அவர் மலக்குகளுடைய கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லுவதற்கு உறுதிப்பாட்டோடு இருப்பதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நினைச்சு பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழியை நம்மள எத்தனை நபர்கள் நாம அதை செயல்படுத்துகிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்தவங்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று நாம் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்க, அதை நாம் செய்கிறோமா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, நம்மில் பெரும்பாலான பெரும்பாலானவர்கள் அதை செய்வதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவளே மூத்தா போயிட்டாங்க, இனிமேல் நான் என்ன இருக்குது அவளுக்கு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடுறோம் நம்ம. இது நம்முடைய இயல்பாக ஆகி போனது மட்டுமல்ல, நமக்கு அப்படி சில போதனைகளும் கூட செய்யப்பட்டு போனது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை கூட மறந்துட்டு சில போதனைகள் அப்படி நமக்கு செய்யப்பட்டு போனது அப்படிங்கிறதும் கூட சமீப காலங்களில் நம்ம பார்க்கிற செய்தி. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இறந்து போனதற்கு பிறகு கபருக்கு ரெண்டு மலக்குகள் வர்றதா சொல்றாங்க.
கபருக்கு நம்ம அடக்கம் செஞ்சுட்டு நம்ம அங்கேருந்து கபூர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்த உடனே நம்முடைய காலணி ஓசைகளை எல்லாம் அவர் கேட்பார்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நாம அந்த கபரை விட்டு தூரமாக நாம் வந்ததற்கு பிறகு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா ரெண்டு மலக்குகள் அங்கே வருகை தர்றாங்க. அதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிற அந்த செய்தி திருமதியில பதிவாகியிருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா குபிரல் மையித்து அதாஹு மலக்கானி அஸ்வதானி அஸ்ரகானி. ரெண்டு மலக்குகள் வருவாங்க. அந்த ரெண்டு மலக்கும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. இப்போ மையத்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டால், இதா குபிரல் மையித்து, மையத்து அடக்கம் செய்யப்பட்டு விடும் என்று சொன்னால், அத்தாஹு மலக்கானி, அந்த அடக்கம் செய்யப்பட்டவரிடத்துல ரெண்டு மலக்குகள் வர்றாங்க. ரெண்டு மலக்கு வர்றாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அஸ்வதானி, அந்த ரெண்டு பேரும் கண்ணங்கணேரன கருப்பாக இருப்பார்கள். கருப்புன்னா இப்ப நம்ம உலகத்துல பார்க்கிற இந்த கருப்பு இல்லை, அந்த கருப்பு பயங்கரமாக இருக்கும். அந்த கருப்பு பயங்கரமாக இருக்கும். இன்னும் சொன்னாங்க அஸ்ரகானி, இன்னும் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா நீல நிறத்திலே இருப்பார்கள். கருப்பாகவும் இருப்பாங்க, நீல நிறத்திலே இருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நம்ம நினைச்சு பாருங்களேன், அந்த உருவத்தை அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மால நம்ம எல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தாலும் கூட பதில் சொல்ல முடியாம போயிடும். சமயங்களில் ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி வர்றாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம தவறே செய்யல, பார்த்தோன்னே நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா உள்ளுக்குள்ள ஒரு விதமான, ஏன் நம்மள்கிட்ட வரணும், காவல்துறை அதிகாரி நம்மள்கிட்ட ஏன் வர்றாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்னவா இருக்கும், ஏதாவது நம்மளை கொண்டு போயிடுவாங்களா, கைது பண்ணிடுவாங்களா, அது மாதிரியான ஒரு நிலை உலகத்திலே நாம் பார்க்கிறோம். இப்ப ரெண்டு மலக்குகளும் கண்ணங்கணேரென நீல நிறத்திலே கலந்தவர்களை வர்றாங்கன்னு சொன்னா அங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசனை செய்து பார்க்க வேண்டிய செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ரெண்டு பேர்த்துடைய பேரை சொல்றாங்க. யுகாலு சொல்லப்படுகிறது, லி அஹதிஹிமா, அந்த ரெண்டிலே ஒருவருக்கு சொல்லப்படும், அல் முன்கரி, முன்கர், ஒருத்தருடைய பேர் என்னங்க, முன்கர் என்று ஒருவருக்கு பெயர் சொல்லப்படும். வல் ஆஹிரி அன் நக்கீரி, வல் ஆஹிரன் நக்கீரி, இன்னொருவருக்கு நக்கீர். நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், முன்கர் நக்கீர், ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லுவாங்க. கபருக்கு வந்து முன்கர் நக்கீர் அப்படின்ற மலக்குகள் வருவாங்க, கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி ரசூல்லா சொல்றத சொன்ன அந்த செய்தியை நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். அதை ரசூல்லா சொல்றாங்க, அதான் சொல்றாங்க, ஒருவர் அதிலே முன்கர், இன்னும் ஒருவர் நக்கீர். ஃபயகூலானி, அந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கேட்பாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவரை எழுப்பி முதல்ல அமர வைக்கப்படும். என்ன செய்யும்?
இறந்து போனவரை எழுப்பி அமர வைக்கப்படும். நம்ம கபர்ல அடக்கம் செய்யப்படும் போது பார்ப்போம். நம்ம என்ன செய்வான்னு சொன்னா நேரடியாக மண்ணை தள்ளாம பக்கத்துல சாத்து களிகள் அந்த குச்சிகள்லாம் அடுக்கி வச்சு அது மேல பாயோ அல்லது ஏதேனும் ஒரு விரிப்பை வச்சு மண் அவர் மேல விழாத அளவிற்கான இடத்த வச்சு, ஏன் இதற்காக வேண்டி அப்படின்னு சொன்னா அவரை எழுப்பி அமர வைக்கப்படும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இடைவெளி கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம நம்ம எல்லாரும் அனுபவபூர்வமாக நம்ம பார்க்கிற செய்தி. இப்ப எழுப்பி உட்கார வைக்கப்பட்ட உடனே அவர்கிட்ட கேட்கப்படுகிற கேள்விகள் சில ஹதீதுகள்ல சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இப்ப நம்ம பார்க்கிற இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவாயிருக்கிற இந்த ஹதீதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை அங்கே காட்டப்படும். நம்ம கனவுல கூட பார்க்கறதுக்கு நமக்கு பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ரசூலுல்லாஹ் கனவுல பார்க்கலாம். நாம அந்த அளவுக்கு பயபக்தியா இருந்தால், அந்த அளவுக்கு இறையச்சத்தோடு பயபக்தியோடு பாவங்கள் அற்றவர்களாக நம்ம இருந்தால் கனவிலே பார்ப்பதற்கான பாக்கியம் இருக்கு. ரசூலுல்லாஹ் அதை சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஆனா அந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. என்னன்னா பாவிகள் நம்மெல்லாம். ஆனா கபர்ல அடக்கம் செய்யப்பட்டவுடனே மொத மொத ஒரு படம் காட்டப்படும். யாருடைய உருவம்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உருவத்தை கொண்டு வந்து காட்டப்படும், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையே காட்டப்படும். சொல்லப்படுகிறது மா குன்து தகூலு ஃபி ஹாதர் ரஜுலி. ரஜுலுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதுனால உண்மையான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே கபர்ல கொண்டு வந்து காட்டப்படுகிறார்கள். எல்லா மனிதர்களுக்குமே, அவங்க முஸ்லீமா இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கட்டும், அதாவது இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எல்லாருக்குமே என்ன செய்யணும்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து காட்டப்படும். மா குன்து ஃபீ ஹாத ஃபீ ஹாதர் ரஜுலி, இந்த மனிதருடைய விஷயத்தில் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? கபூர்ல கேட்கப்படுகிற கேள்வியில ஒரு கேள்வி, இவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்கப்படும். அப்போ அவர் சொல்லுவார், மாக்கான யகூலு ஹுவ அப்துல்லா. உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருந்தால், அல்லாஹுடைய அச்சத்தின் மீது வாழ்ந்திருந்தால் அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னு சொன்னா, இவர் அல்லாஹுடைய அடிமை. முதல் வார்த்தை என்னங்க? ஹுவ அப்துல்லா, இவர் அல்லாஹுடைய அடிமை. வ ரசூலுஹு, அது மட்டுமல்ல இவர் அல்லாஹுடைய திருத்தூதராகவும் இருந்தார், அல்லாஹுடைய திருத்தூதராகவும் இருந்தார் என்று சொல்லிவிட்டு இப்போ உடனே அந்த மையத்து என்ன செய்வார்னு சொன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ், அங்கே கலிமா சொல்றார். இங்க கலிமாவுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்ந்திருந்தோம்னு சொன்னா கபூர்லையும் என்ன செய்வார்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே இவர் யாருன்னு கேட்ட உடனே இவர் அல்லாஹுடைய அடிமை, இவர் அல்லாஹுடைய இறுதி தூதர் என்று சொல்லிவிட்டு உடனே என்ன செய்வார்னு சொன்னா, நான் சாட்சி சொல்லுகிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது என்ற இந்த இவர் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் அல்லாஹ்வுடைய திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். இங்கே எப்படி நம்ம கலிமா சொல்லுகிறோமோ, சாட்சி பகருகிறோமோ, அதே போல கபர்லையும் என்ன செய்யப்படுங்க, நாம் சாட்சி சொல்லுவோம். அப்ப ஃபயகூலானி, அந்த ரெண்டு மலக்கும் சொல்லுவாங்க, அந்த ரெண்டு மலக்கும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, கது குன்னா நஅலமு அன்னக தகூலு ஹாதா, இதை நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அந்த மலக்கு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, இந்த பதிலை நீங்கள் சொல்லுவீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த முன்கர் நக்கீர் என்ற மலக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த ஹதீஸ் சொல்லியிருக்கிற இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதனால தான் சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு, இந்த மையத்துக்காக வேண்டி நீங்கள் இஸ்திக்ஃபார் கேளுங்கள், பாவ மன்னிப்பை கேளுங்கள். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், துவானா அதான் உலக வாழ்க்கையோட முடிஞ்சு போச்சுங்க, அவங்க இங்கே இதோட முடிஞ்சு போச்சு, அதுக்கு போலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். அன்பு அன்பிற்கினியவர்களே, சஹீஹான இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிற செய்தி, அங்கே அவர்கள் பேச வைக்கப்படுவார்கள், அங்கே அவர்கள் கலிமாவை சொல்லுவார்கள் என்பது சொல்லப்படுகிற செய்தியாக பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். இதா குஇதல் முஃமினு, ஒரு முஃமின் எழுப்பி உட்கார வைக்கப்படுவார். மௌத்தான அந்தவரை மூமினாக இருந்து எழுப்பி உட்கார வைக்கப்படுவார் சொன்னா, ஃபி கபரி, அவருடைய கபர்ல உட்கார வைக்கப்படுவார் என்று சொன்னால், உத்திய அவர் என்ன செய்யும், அவரிடத்துல என்ன செய்யும் சொன்னா, பின்பு அவரிடத்துல மலக்குகள் வருவாங்க. அவர் வந்த உடனே அவர் சொல்லுவார், சும்ம ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அவர் எழுப்பி உட்கார வச்ச உடனேயே மலக்குகள் வந்த உடனே கலிமா சொல்லிடுவாரு. ஃபதாலிக கவுலுஹு, உடனே ஆயத்து ஒரு ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க, யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தி. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், கௌலி கௌலி சாபித்து சொன்னா கலிமாவை சொல்லுவதற்கு அவருக்கான அந்த பாக்கியம் கிடைக்கும் என்ற அந்த விஷயத்தை யார் மூமினாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கபரிலேயும் கலிமாவை சொல்வதற்கான அந்த தஸ்பீத், அந்த உறுதிப்பாடு கொடுக்கப்படும் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற அந்த செய்தியை புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற செய்தி. அப்படிப்பட்ட பாக்கியத்தை மூமின்களாக இருந்து கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை, கபரிலேயும் கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.